ஹாய், இன்றைக்கி நாங்கள் கதைக்க போகிறது Sony Alpha 7R V camera பற்றி. இந்த கேமரா வந்து 61 மெகா பிக்சல் கேமரா. இதில் உங்களுக்கு 4K 8K வரைக்கும் ஷூட் பண்ணலாம். இந்த கேமராவில் ரெண்டு கார்ட் ஸ்லாட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று வந்து CF Express Type A memory card, மற்றது வந்து SD card. இதை விட முக்கியமான ஃபீச்சர் வந்து ஃபஸ்ட்டாக சோனியில் இருந்து AI auto focus system introduce பண்ணது இந்த கேமராவில் தான். அதனால உங்களுக்கு இந்த கேமராவில் சப்ஜெக்ட் ட்ராக்கிங், அது vehicle tracking, human tracking, birds tracking, அதை விட இன்செக்ட்ஸ் ட்ராக்கிங், அது எல்லாமே வந்திருக்கு. இந்த கேமரா உங்களுக்கு நீங்கள் ஒரு வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர் இருந்தாலும், portrait photographer, wild life photographer, இல்லாட்டி மேக்ரோ ப்ராடக்ட் ஷூட் பண்ணது யார் இருந்தாலும் இந்த கேமராவை யூஸ் பண்ணல. இந்த கேமராவில் இருக்குது இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர் வந்து இந்த டிஸ்பிளே. இந்த டிஸ்பிளே உங்களுக்கு டில்ட் அப் அண்ட் டவுன் இல்லாட்டி ரொட்டேட், ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணலாம். இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர். இந்த சூப்பரான Alpha 7R V camera உங்களுக்கு இப்போ ஜாஃப்னா ஷோரூமில் அவைலபிளாக இருக்குது.